நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்தியா தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு அலறி அடிச்சுக்கிட்டு இப்போ தெரிச்சு ஓட ஆரம்பிச்சிருக்காங்க பாகிஸ்தான். இந்தியா இப்படி இருக்கிறதுனால தான் இந்த பிரச்சனை முடியவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் இப்போ புதுசா வந்து ஒரு குற்றச்சாட்டு ஒன்று வச்சிருக்கு. அது என்ன அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். அதே வேளையில பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையே மீண்டும் வந்து போர் மூலம் அபாயம் வந்து ஏற்பட்டிருக்கு நண்பர்களே. இதை தொடர்ந்து கடைசி செய்தியாக கூடிய சீக்கிரமே இது நடக்க போகுது அப்படின்னு இந்தியாவுக்கு வந்து குட் நியூஸ் சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறதை நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கும் பல நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருப்பீங்க. நீங்களாம் உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அதே போல் நம்முடைய ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உடனடியாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபாலோ பண்ணாமலே நிறைய பேர் பார்க்குறீங்க, நீங்கள் எல்லாம் ஃபாலோ பண்ணி உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க. ஆப்கானிஸ்தானுடைய வான்வெளியை பாகிஸ்தான் பயன்படுத்துறதுக்கு தலிபானுடைய அரசு கடுமையாக எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இதன் காரணமாக இரண்டு நாடுகளுக்கும் இடையே இப்போ வந்து மோதல் ஏற்பட்டுட்டு வருது. இதனை அடுத்து தான் துருக்கி நாட்டுடைய இஸ்தான்புல் நகர்ல கடந்த சில நாட்களாக இரண்டு நாடுகளுக்கு இடையே பேச்சுவார்த்தை நடந்துச்சு. இதுல இதுவரைக்கும் சுமூக உடன்பாடு எதுவும் எட்டப்படலை. இந்த நிலையில தான் பாகிஸ்தானுடைய பாதுகாப்பு அமைச்சர் கவாஜா ஆசிப் அவர்கள் தலிபான் அரசாங்கம் தன்னுடைய வாக்குறுதிகளிலிருந்து பின்வாங்கிருச்சு அப்படின்னும் ஆப்கானிஸ்தான் அரசு வந்து இந்தியாவுடைய கருவியாக செயல்படுவதாகவும் குற்றம் சாட்டி இந்தியா மேல அபாண்டமாக பழி சுமத்தி இருக்கிறாரு. பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையே தற்போது சுமூகமான உறவு இல்லை அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். அதே நேரம் தலிபான் அரசு இந்தியா கூட சுமூகமாக இருப்பதாக பாகிஸ்தான் நினைக்குது. இப்பேற்பட்ட சூழல்ல தான் அண்மையில பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தானுடைய வான்வெளியில அத்துமீறினதுக்காக பதிலடியும் கொடுத்தாங்க. இதனால இரண்டு நாடுகள் மாறி மாறி தாக்கிக்கிட்டாங்க. இந்த விவகாரத்துல மோதலை முடிவுக்கு கொண்டுட்டு வர்றதுக்கு துருக்கி நாட்டுடைய இஸ்தான்புல் நகர்ல கடந்த சில நாட்களாக இரண்டு நாடுகளுக்கிடையே பேச்சுவார்த்தை நடைபெற்றுட்டு வந்துச்சு. இதை இதுவரைக்கும் ஒரு சுமூகமான உடன்பாடு வந்து எட்டப்படலை அப்படின்னு சொல்லப்படுது. பேச்சுவார்த்தை தோல்வி அடைஞ்சதுனால இரண்டு நாடுகளுக்கு இடையே இப்போ மீண்டும் போர் மூலம் அபாயம் வந்து ஏற்பட்டிருக்கு. அதே நேரம் துருக்கி நடத்திய 4 நாள் பேச்சுவார்த்தையில எல்லை தாண்டிய சண்டையை எதிர்கொள்வது குறித்து பொதுவான நிலைப்பாட்டையோ அல்லது ஒருமித்த கருத்தையோ எட்ட முடியாமல் போச்சு. இந்த நிலையில தான் பாகிஸ்தானுடைய ஜியோ நியூஸ் ஊடகத்திடம் அந்த நாட்டுடைய பாதுகாப்பு அமைச்சரான ஆசிப் அவர்கள் பேசியிருக்கிறாரு. அப்ப என்ன சொல்றாருன்னா, ஆப்கானிஸ்தான் கூட ஒரு உடன்பாடு கிட்டத்தட்ட எட்டப்பட்டிருந்துச்சு. ஆனா பேச்சுவார்த்தையப்போ ஆப்கானிஸ்தான் அரசுடைய தலையீட்டுனால தலிபானுடைய பேச்சுவார்த்தையாளர்கள் வந்து பின்வாங்கினாங்க. காபூல்ல இருந்து உத்தரவுகள் வந்ததுக்கு அப்புறம் தாலிபான் பேச்சுவார்த்தையாளர்கள், அதாவது பேச போயிருப்பாங்களே ஒரு குழு, அவங்க வந்து ஒரு ஒப்பந்தத்திலிருந்து 4 அல்லது 5 முறை பின்வாங்கினாங்க. கடந்த 4 நாட்களாகவே ஒரு ஒப்பந்தத்தை நெருங்கும் போதெல்லாம் பேச்சுவார்த்தையாளர்கள் ஆப்கானிஸ்தான் அரசுக்கு தகவல் தெரிவித்த போது அங்கே தலையீடு ஏற்பட்டு ஒப்பந்தம் திரும்ப பெறப்பட்டது. பேச்சுவார்த்தை வந்து நாசமாக்கப்பட்டது. இதனால தான் என்று உறுதியாக நான் நம்புறேன். எங்களுக்கு ஒரு ஒப்பந்தம் இருந்துச்சு, ஆனா அவர்கள் ஆப்கானிஸ்தான் அரசை அழைத்து ஒப்பந்தத்திலிருந்து பின்வாங்கினாங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. ஆப்கானிஸ்தானுடைய அரசுக்கு சூத்திரதாரியாக இருக்கிறது இந்தியா தான் அப்படின்னும் இந்தியா தான் ஆப்கானிஸ்தானை கட்டுப்படுத்துவதாகவும் பாகிஸ்தானுடைய அமைச்சர் ஆசிப் அவர்கள் குற்றம் சாட்டியிருக்கிறாரு. போரை முடிவு கொண்டுட்டு வரும் விவகாரத்துல தாலிபான் அரசாங்கத்துக்கு அதிகாரம் இல்லை அப்படின்னும் பாகிஸ்தானுக்கு எதிராக பினாமி போரை நடத்துவதற்காக இந்தியா வந்து ஊடுருவி விட்டதாகவும் அபாண்டமாக குற்றம் சாட்டியிருக்கிறாரு.
India வந்து அதன் மேற்கு எல்லையில ஏற்பட்ட தோல்விக்கு ஆப்கானிஸ்தான் மூலம் ஈடுகட்டுவதாக சொல்லியிருக்கிறாரு. எங்கே India தோல்வி அடைஞ்சிச்சு அப்படிங்கிறது நமக்கு தெரியல நண்பர்களே. இவர் கதை கதையா விட்டுட்டு இருக்கிறாரு. சரி, விஷயத்துக்கு வருவோம். மேல அவர் என்ன சொல்றாருன்னா, ஆப்கானிஸ்தான்ல இருக்கும் ராணுவ ஆட்சி குழுவில் India வுக்கு சென்று அங்கே இருக்கும் கோவில்களுக்கு போயிட்டு வந்தவங்க இருக்கிறாங்க. பாகிஸ்தான் கூட ஒரு மறைமுக போர்ல ஈடுபட India விரும்புறது. இதை சாதிக்க அவர்கள் ஆப்கானிஸ்தானை வந்து பயன்படுத்துறாங்க அப்படின்னு அவர் குற்றம் சாட்டி இருக்கிறாரு. மேலும் எதிர்கால தாக்குதலுடைய அச்சுறுத்தல் குறித்து அமைச்சர் ஆசிப்பிடம் செய்தி ஊடகம் வந்து கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, ஆப்கானிஸ்தான் எங்களை தாக்க வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்தோடு பார்த்தால் பாகிஸ்தான் அவர்களுடைய கண்களை குத்திவிடும். அவர்கள் பயங்கரவாதிகளை பயன்படுத்தி வர்றாங்க. மேலும் அவங்க வந்து கடந்த 4 வருஷமா ஆப்கானிஸ்தான் பயங்கரவாதிகளை பயன்படுத்திட்டு வருது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதற்கிடையில தான் ஆப்கானிஸ்தானுடைய டோலோ நியூஸ் வந்து ஒரு செய்திகளை வந்து வெளியிட்டிருக்காங்க. பாகிஸ்தானுக்கு எதிராக ஆப்கானிஸ்தான் மண்ணை பயன்படுத்துவதை தடுப்பதில் தலிபான் அரசு உறுதியுடன் இருப்பதாகவும், ஆனால் இஸ்லாமாபாத் ஆப்கானிஸ்தானுடைய வான்வெளியை மீறுவதை நிறுத்த வேண்டும் அப்படின்னும், ஆப்கானிஸ்தான் எல்லைக்குள்ள அமெரிக்க ட்ரோன் நடவடிக்கைகளை நிறுத்த வேண்டும் அப்படின்னு கோரிக்கை விடுத்திருக்காங்க. ஆனால் பாகிஸ்தான் வந்து இந்த கோரிக்கைகளை ஏற்க மறுத்ததாகவும், முக்கிய கோரிக்கைகள் குறித்து கருத்து வேறுபாடுகளுக்கு மத்தியில இஸ்லாமாபாத்துடைய குழு பேச்சுவார்த்தையிலிருந்து வெளிநடப்பு செய்ததாகவும் டோலோ செய்தி நிறுவனம் வந்து சொல்லியிருக்காங்க. அதே நேரம் டிடிபி இருக்காங்களே, தக்ரி தலிபான் பாகிஸ்தான், இவங்களை வந்து ஒரு பயங்கரவாத அமைப்பாக முறையாக அறிவிச்சு அதுக்கு எதிராக இராணுவ நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு பாகிஸ்தான் வந்து தாலிபான் அரசை கேட்டுக்கொண்டதாம். ஆனா ஆப்கானிஸ்தானுடைய பாதுகாப்பு அமைச்சர் முல்லா முகமது யாக்கூப் அவர்கள் இந்த கோரிக்கையை வந்து நிராகரிச்சிருக்கிறாரு. பாகிஸ்தானும் பிற நாடுகளும் தங்களின் எதிரிகளுக்கு எதிராக அரசியல் நோக்கங்களுக்காக பயங்கரவாதம் அப்படிங்கிற முத்திரையை பயன்படுத்துவதாக அவர் வந்து குற்றம் சாட்டியிருக்கிறாரு. இந்த நிலையில தான் பாகிஸ்தானுடைய சில கோரிக்கைகளை ஆப்கானிஸ்தானுடைய பிரதிநிதிகள் கடுமையாக எதிர்த்ததாக ஆப்கானிஸ்தானுடைய ஊடக நிறுவனமான டோலோ நியூஸ் வந்து செய்திகளை வெளியிட்டிருக்கு. அதை தொடர்ந்து பாகிஸ்தானுடைய பிரதிநிதிகள் பேச்சுவார்த்தையிலிருந்து வெளியேறி தப்பி ஓடி இருக்காங்க. இஸ்தான்புல்ல ஆப்கானிஸ்தான் தாலிபான்களுடனான 4 நாள் பேச்சுவார்த்தை எந்த வெற்றியும் இல்லாமல் முடிவடைந்ததாக பாகிஸ்தானுடைய தகவல் மற்றும் ஒலிபரப்பு அமைச்சர் தரார் அவர்கள் வந்து உறுதிப்படுத்தி இருக்கிறாரு. இது குறித்து தரார் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, நாட்டை குறிவைக்கும் பயங்கரவாதிகளுக்கு எதிராக ஆப்கானிஸ்தானுடைய ஒத்துழைப்பை பாகிஸ்தான் நீண்ட காலமாக நாடினோம். ஆப்கானிஸ்தான் தாலிபான்கள் போராளிகளுக்கு மீண்டும் மீண்டும் ஆதரவளிக்கிறதுனால பாகிஸ்தானுடைய அயராத முயற்சிகள் பயனற்று போகிறது. ஆப்கானிஸ்தான் மக்களை தேவையற்ற போர்ல இழுத்து சிக்க வைக்க தாலிபான்கள் விரும்புறாங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. மேலும் பாகிஸ்தான்ல தாக்குதலை நடத்தும் டிடிபி மற்றும் பிஎல்ஏ போன்ற தீவிரவாத குழுக்களை தாலிபான்கள் ஆதரிக்கிறாங்க. 4 வருஷத்துல இவ்வளவு பெரிய உயிர் பொருள் இழப்பை சந்திச்சதுக்கு அப்புறமும் பாகிஸ்தானுடைய பொறுமை தீர்ந்து விட்டது. கத்தார், துருக்கி போன்ற சகோதர நாடுகள் அமைதிக்கு ஒரு வாய்ப்பு அளிக்க வேண்டும் அப்படிங்கிற வேண்டுகோளின் பேர்ல தோஹா மற்றும் இஸ்தான்புல்ல நடந்த பேச்சுவார்த்தையில பாகிஸ்தான் பங்கேற்றுச்சு. பாகிஸ்தானின் பாதுகாப்பு வந்து மிகவும் முக்கியமானது. கத்தார் மற்றும் துருக்கிக்கு நன்றி. பாகிஸ்தானுக்கு அதன் மக்களுடைய பாதுகாப்பு மிகவும் முக்கியமானது. பயங்கரவாதிகள் அவர்களுடைய பாதுகாப்பான புகலிடங்கள், அவர்களை ஆதரிக்கிறவங்களை ஒழிக்கிறதுக்கு பாகிஸ்தான் அரசாங்கம் தேவையான அனைத்து வளங்களையும் தொடர்ந்து பயன்படுத்தும் அப்படின்னு அவர் எச்சரிக்கை விடுத்திருக்கிறாரு.
மேலும் ஆப்கானிஸ்தான்ல வான்வெளி தாக்குதல்களை நிறுத்தவும் அமெரிக்க ட்ரோன் விமானங்களை நிறுத்தவும் தாலிபான் பிரதிநிதிகள் பாகிஸ்தான் கோரியதாக ஆப்கானிஸ்தானுடைய வட்டாரங்கள் சொல்லியிருக்காங்க. ஆனா பாகிஸ்தான் வந்து அதை ஏற்க மறுத்துவிட்டதாகவும் டிடிபியை பயங்கரவாத குழுவாக அறிவிச்சு அதுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்குமாறு பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் தாலிபான்களிடம் கோரிக்கை விடுத்ததாக தெரிய வந்திருக்கு. ஆனால் நம்ம ஏற்கனவே சொன்னது போலதான் ஆப்கானிஸ்தான் தாலிபான்கள் வந்து நாங்கள் வந்து டிடிபிக்கு எதிராக எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கிறதுக்கு தயார் இல்லை அப்படின்னு சொல்லியிருப்பதாக தகவல் வெளியாயிருக்கு. இந்த நிலையில தான் பேச்சுவார்த்தை தோல்வி அடைஞ்சதுனால இரண்டு அண்டை நாடுகளுக்கும் இடையே மீண்டும் ஒரு இராணுவ மோதல் ஏற்படும் அபாயம் ஏற்பட்டிருக்கு. பேச்சுவார்த்தை தோல்வியடைந்தால் ஆப்கானிஸ்தானுக்கு எதிராக பாகிஸ்தான் வெளிப்படையான போரை தொடங்கும் அப்படின்னு பாதுகாப்பு அமைச்சர் கவாஜா ஆசிப் அவர்கள் முன்பு மிரட்டியிருந்தார் அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம் நண்பர்களே. இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, கூடிய சீக்கிரம் இது நடக்க போகுது அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் இந்தியாவுக்கு ஒரு குட் நியூஸ் ஒன்று சொல்லியிருக்கிறாரு. அமெரிக்க அரசு இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு தற்போது 50% வரியை விதிச்சிருக்கு. அமெரிக்க அரசாங்கத்துடைய இந்த 50% வரி விதிப்பு இந்தியாவை சேர்ந்த ஏற்றுமதி துறை சார்ந்த இயங்கக்கூடிய ஆயிரக்கணக்கான தொழில்களும் லட்சக்கணக்கான தொழிலாளர்களும் இதன் மூலம் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த நிலையில தான் எப்போது இரண்டு நாடுகளுக்கும் இடையே வர்த்தக ஒப்பந்தம் கையெழுத்தாகும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு நிலவிட்டு வருது. இந்த நிலையில தான் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ஒரு நல்ல செய்தியை வெளியிட்டிருக்கிறாரு. விரைவில் இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே வர்த்தக ஒப்பந்தம் ஏற்பட போகுது அப்படிங்கிற தகவலை ட்ரம்ப் அவர்கள் வெளியிட்டிருக்கிறாரு. மேலும் பிரதமர் Modi அவர்கள் மீது மிகுந்த மரியாதை வச்சிருப்பதாகவும் அவர் சொல்லியிருக்கிறாரு. அதாவது தென்கொரியாவில் நடைபெறும் மாநாட்டில் கலந்து கொள்றதுக்காக வருகை தந்திருக்கும் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் Modi அவர்கள் நல்ல அழகான தோற்றம் உள்ளவர், அவர் ஒரு சாதனையாளர், அவர் மீது மிகுந்த அன்பும் மரியாதையும் எனக்கு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. Modi க்கும் எனக்கும் சிறந்த நட்புறவு இருக்கு அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. உலகம் முழுவதும் பல்வேறு நாடுகளுடனும் அடுத்தடுத்து அமெரிக்கா வந்து வர்த்தக ஒப்பந்தம் மேற்கொண்டுட்டு வருது. விரைவில் இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே வர்த்தக ஒப்பந்தம் ஏற்படும் அப்படிங்கிற தகவலை அவர் வெளியிட்டிருக்கிறாரு. தற்போது இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தக பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது இறுதி கட்டத்தை எட்டியிருக்கு அப்படின்னும் அதன்படி இந்தியாவுக்கான வரி விதிப்பு அப்படிங்கிறது 15% குறைக்கப்படும் அப்படிங்கிற நல்ல தகவலும் சில தினங்களுக்கு முன்னாடி வெளியாச்சு. அமெரிக்கா முதல்ல இந்திய பொருட்களுக்கு 25% வரியை விதிச்சிச்சு. அதுக்கப்புறமா ரஷ்யா கிட்ட இருந்து நம்ம கச்சா எண்ணெய் வாங்குறதுனால கூடுதலாக 25% வரியை விதிச்சு மொத்தமா 50% வரியை வந்து விதிச்சிருக்காங்க. இதனால இரண்டு நாட்டு உறவுல விரிசல் ஏற்பட்ட நிலையில தான் தற்போது அது மீண்டும் பழைய நிலைக்கு வர தொடங்கியிருக்கு அப்படின்னே சொல்றாங்க. அதையும் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் நண்பர்களே. மேலும் ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, India கூட வர்த்தக ஒப்பந்தம் செய்ய இருக்கிறேன், பிரதமர் Modi மீது எனக்கு மிகுந்த மரியாதை இருக்கு, India பாகிஸ்தான் மோதலை நிறுத்தும்படி சொன்னேன், ஆனா இரண்டு நாடுகளும் போரை தொடர்வேன் அப்படின்னு சொன்னாங்க. உண்மையிலேயே அவங்க வலிமையானவர்கள், பிரதமர் Modi அவர்கள் அழகானவர், அவர் ஒரு கில்லர், கடினமானவர் அப்படின்னு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. பிரதமர் Modi அவர்களை வஞ்ச புகழ்ச்சியில கில்லர் அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருக்கிறது விவாதத்தை கிளப்பியுள்ள நிலையில தான் அதன் பின்னணி பற்றிய ஒரு முக்கியமான விஷயம் வந்து வெளியாயிருக்கு.
அதாவது ட்ரம்ப் அவர்கள் கில்லர் அப்படின்னு சொன்னார் இல்லையா, இதன் பின்னணியில தவறான எண்ணம் எதுவும் கிடையாது அப்படின்னும், பொதுவாக வந்து இங்கிலீஷில் வந்து ஒருவர் அதிக பலம் நிறைந்தவர், மிகவும் கடினமானவர் அப்படிங்கிறத குறிப்பிட ஹீஸ் அ கில்லர் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறது உண்டு. அந்த வகையில தான் பிரதமர் Modi அவர்களை ட்ரம்ப் அவர்கள் கில்லர் அப்படின்னு சொல்லியிருக்கிறார் அப்படின்னு இப்போ பலரும் கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வராங்க. சரி நண்பர்களை, இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.